Hello friends, welcome to my channel SEVENTH SCREEN. First of all, wish you all a very happy Diwali 2025 on behalf of our SEVENTH SCREEN channel. உங்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான AI கண்டென்ட்டோட ஒரு அருமையான வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு வருவோம்.
அம்மா, இந்த தீபாவளிக்கு அனாதை இல்லத்துக்கு உதவலாம்னு நினைக்கிறேன்.
அது நல்ல யோசனை சுபா. ஆனா முதல்ல நம்ம பக்கத்து மக்களை பாத்துக்கணும்.
அம்மா, நம்ம பக்கத்திலேயே இவ்ளோ அவசியம் உள்ளவர்கள் இருக்காங்கப்ப.
இதுதான் உண்மையான தீபாவளி சுபா. பிறரின் முகத்தில் மகிழ்ச்சி வரச் செய்வது.
நீங்க சொன்னது சரி அம்மா. இதுவே பெரிய புண்ணியம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது ஒரு சின்ன ஒரு AI content தான். ஒரு AI மூலமா சமூகத்துக்கு தேவையான ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த AI video மூலமா உங்களுக்கு நான் டிஸ்கிரைப் பண்ண ரொம்ப விரும்பி இருக்கிறேன், ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கிறேன். <laughs> ஸோ உங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது இந்த வீடியோவோட மைய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே வந்து தீபாவளி பண்டிகை வந்துருச்சு. தீபாவளி பண்டிகைன்னு இல்லை, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய festival கொண்டாடுவோம். அதாவது நிறைய நமக்கு வந்து festival டைம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு செலிப்ரேஷன் மூட்ல இருப்போம். நமக்கு நல்ல காசு இருக்கும், நம்ம நல்ல செலவு பண்ணுவோம். ஸோ அன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக இருப்போம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம், ஃப்ரீயாக இருப்போம். நம்மளுடைய கவலையெல்லாம் மறந்து, நம்மளுடைய கவலையெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா எப்படி சொல்றது, நல்ல ஒரு ஜாலியாக இருப்போம், நல்ல ஒரு ஜாலி மென்டாலிட்டியில இருப்போம். ஸோ இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் அவருடைய அபிப்பிராயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஏதாவது help பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப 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 சூப்பரான ஒரு மைண்ட் செட்டு, ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர்னே சொல்லுவேன், அடுத்தவங்களுக்கு help பண்ற ஒரு கேரக்டர். ஸோ அது வந்து ஒரு மோஸ்ட் வெல்கமபிள். ஆனா அந்த help பண்ற மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுடைய ஒரு மென்டாலிட்டிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமங்கள், ஓல்டேஜ் ஹோம்ஸ், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் ஹோம்ஸ், இந்த இடத்துக்கு போய் help பண்ணணும், அதாவது ஏதாவது கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவுமே ரொம்ப ஒரு மோஸ்ட் வெல்கமபிள், ஒரு சூப்பரான ஒரு அருமையான கேரக்டர்னு நான் சொல்லுவேன். அதை பாராட்டலாம், ரொம்ப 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 நல்ல விஷயம்தான். பட் ஆனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் விட நம்ம பக்கத்திலே பாத்தீங்கன்னா, நம்ம அக்கம் பக்கத்திலே பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் பாத்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் மூடு இல்லாத அளவுக்கு, ஒரு தீபாவளி பண்டிகையா இருந்தாலும் சரி, எந்த இதா இருந்தாலும் சரி, அவங்க வந்து ரொம்பவே பாத்தீங்கன்னா ஒரு ரிஸ்கியான சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. அதை நம்ம கண் கூடாவே பார்க்கலாம். நம்ம பக்கத்து வீட்லயோ, இல்லை நம்ம தெருவுலையோ, நம்ம அக்கம் பக்கத்துலயோ, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையோ, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ, ஃபேமிலி சர்க்கிள்லையோ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எக்கனாமிக்கல் கிரைசிஸ், நிறைய அதாவது என்ன சொல்றது பொருளாதார சிக்கலோட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான festival season வந்து அந்த அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் மூட்ல, ஒரு கம்ப்ளீட்டான ஒரு மூட்ல, ஒரு சாட்டிஸ்ஃபை, அதாவது என்ன சொல்றது திருப்தியான ஒரு மூட்ல வந்து அதை கொண்டாடுறதுக்கு அவங்களால சத்தியமா முடியாது. நம்ம இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்போம். இதையெல்லாம் நம்ம கடந்தும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எங்கேயோ தூரமா இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் நம்ம help பண்ணுவோம். Right, okay. Helping mind is most welcome, most appreciable first நான் சொல்லிட்டேன். ஆனா நம்மளுடைய பக்கத்துல, நமக்கு அக்கம் பக்கத்துல, நம்மளை சுத்தி இருக்க நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல, நம்மளுடைய ஃபேமிலி சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ரிஸ்கியான சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க, அதாவது பொருளாதார சிக்கலோட நிறைய பேர் இருக்கும்போது நாம எதுக்கு ரொம்ப தூரமா போய் help பண்ணணும்? எங்க பண்ணாலும் நம்ம help தான் பண்ண போறோம். நீங்க அதாவது மேக்சிமம் பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய தாட் என்னவா தெரியுமா இருக்கும், ஒரு help பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் கொஞ்சம் மறைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ரைட், ஓகே, எல்லாமே ஓகே தான். ஆனா அதை வந்து நீங்க ரொம்ப தூரமா போய் தான் help பண்ணி அந்த பாவத்தெல்லாம் நீங்க போய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பக்கத்துல உள்ளவங்களுக்கே, நீங்க வந்து அன்றாடம் பாக்குறவங்களுக்கே நீங்க வந்து help பண்ணி நம்மளுடைய பாவத்தெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த அருமையான ஒரு சூப்பரான ஒரு தாட்டை தான் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன ஒரு AI video மூலமா உங்களுக்கு நான் அந்த நம்மளுடைய 7 SCREEN சேனல்ல இந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரியலிஸ்டிக் ஆர்டிஸ்ட்டை வச்சு நான் முன்னமே சொன்ன மாதிரி தான், நான் அடிக்கடி ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் வீடியோவில் ஒரு ரியலிஸ்டிக் ஆர்டிஸ்ட்டை வச்சு நீங்க வந்து ஒரு ரியல் ஒரு ஷார்ட் ஃபிலிமாவே பாத்தீங்கன்னா நீங்க இதை எடுக்கலாம். அதாவது நல்ல பாத்தீங்கன்னா AI வந்து ஒரு சூப்பர் ஒரு அட்வான்ஸ்டு ஃபீச்சர் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனா AI பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய எல்லா ஒரு என்ன சொல்றது குணநலங்களையும் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரியலிஸ்டிக்கா வந்து வெளிப்படுத்த முடியாது. சே ஃபார் அன் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எனக்கு இதை விட சூப்பர் ஸ்டோரியஸ்லாம் நிறைய இருக்குது. எனக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான ஸ்டோரியெல்லாம் இருக்குது. அந்த ஸ்டோரியெல்லாம் சத்தியமா AI பண்ணவே முடியாது. ரியலா நம்ம ஒரு தரையில பாக்குறோம் அந்த மாதிரி வந்து ஒரு ரியல் ஹீரோ ஹீரோயின்ஸ் ரியல் ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுத்தா தான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் சூப்பரா இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் என்ன ஸ்டோரி அப்படின்னா, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு மாடர்ன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற ஒரு சின்ன ஒரு வாக்குவாதத்தை பத்தி, அதாவது ஒரு சின்ன ஆர்குமெண்ட் இதை பத்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியை வச்சு நம்ம அந்த ஒரு மாடர்ன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன வாக்குவாதத்தை, ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன வாக்குவாதத்தை எடுக்கலாம் அப்படின்னு அந்த டயலாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம். ஆனா இந்த AI வந்து அந்த டயலாக்கை கம்ப்ளீட்டா சொதப்பிடும். அதுக்கு நான் 100% கேரண்டி கொடுப்பேன். சத்தியமா ஏஐல வந்து அதை பண்ணவே முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்களா, அதாவது ஒரு டிராமா மாதிரி தான் பண்ண முடியும். நீங்க AI பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு டிராமா மாதிரி பண்ணலாம். இல்ல அப்படின்னா ஒரு சிங்கிள் கேரக்டர்ஸ் வச்சு வித்தவுட் டயலாக்ஸ், மேக்ஸிமம் பெரும்பாலும் டயலாக்ஸ் இல்லாம ஒரு ஹாரர் மூவியோ, இல்ல அப்படின்னா ஒரு என்ன சொல்றது ஒரு ஹாரர் சம்மந்தப்பட்ட ஷார்ட் ஃபிலிமு, இல்ல அப்படின்னா ஒரு அட்வென்ச்சர் சம்மந்தப்பட்ட ஷார்ட் ஃபிலிம், அதாவது ஒரு ஹாலிவுட் டைப்ல வேணா நம்ம எடுக்கலாம். அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு டூல் தான் இந்த AI. இந்த கூகுள் லேப்ஸ் அப்படின்ற கேட்டகரி வந்து அந்த லேப்ஸ்குள்ள பாத்தீங்கன்னா விஸ்க் ஃப்ளோன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆப்ஷன், ஒரு சின்ன ஆப்பை கொடுத்து அது மூலமா நமக்கு அந்த வீடியோ ஜென்ரேட் பண்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ப்ரோ மோடு தான்.
1000 கிரெடிட்ஸ் கொடுப்பாருங்க. ஒரு வீடியோ நம்ம ரெடி பண்ணும்போது அந்த 1000 கிரெடிட்ஸ்ல ஒரு 20 கிரெடிட்ஸை வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஃப்ளோவும் விஸ்கும் பண்ணாத அட்டுழியமே கிடையாது, அத்தனை அட்டுழியம் பண்ணுவாங்க. இப்போ இந்த வீடியோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த கிளிப்ஸை நீங்க கொஞ்சம் பாருங்களேன்.
அது நல்ல யோசனை சுபா.
ஆனா முதலில நம்ம பக்கத்து மக்களை பாத்துக்கணும்.
பாத்துருக்கீங்க கிளிப்ஸ்ல. இது என்ன அப்படின்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு அம்மாவுக்கும் ஒரு மகளுக்கும் இடையில நடக்கிற ஒரு கான்வர்சேஷன். அம்மாவுடைய வயசு பாத்தீங்கன்னா ஒரு 45 to 50 இந்த ஏஜ்ல இருக்கும். பொண்ணோட வயசு பாத்தீங்கன்னா ஒரு 20 to 23 இந்த ஏஜ் கேட்டகரியில தான் கொடுத்துருப்பேன். இப்ப எந்த ஒரு பொண்ணாவது ஒரு 40 to 45 வயசுக்கு மேல உள்ள அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடுமா. இந்த பிள்ளைக்கோட பேர் தான் நான் வந்து சுபான்னு பேர் வச்சிருக்கிறேன். ஆனா அந்த டயலாக்கை வந்து நான் தெளிவாகவே கொடுக்குறேன். கீழே டயலாக்ஸ் பாத்தீங்கன்னா இந்த டயலாக் பாத்தீங்கன்னா மகளுக்கு மட்டும்தான். மகள்ங்கிற ஒரு யங் கேர்ளு, இந்த இதுல இருக்கிற யங் கேர்ள் தான் மகள், அவளோட பேர் சுபா. எல்லாமே நான் மென்ஷன் பண்ணி டீட்டெயிலா கொடுக்குறேன். இந்த பைத்தியம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா பாதி டைலாக் இது சொல்லிட்டு மீதி டைலாக் அம்மா கிட்ட கொடுத்துருச்சு. ஆக்சுவலா நான் சொல்றேன், இந்த சீன்ல டைலாக் வந்து பொண்ணுக்கு மட்டும்தான், அந்த யங் கேர்ளுக்கு மட்டும்தான், எல்டர் உமனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணி கிளிப் லைக் சொல்ற மாதிரி சொல்றேன். இது பாதி டைலாக் இங்க சொல்லிட்டு பாதி டைலாக் அங்க சொல்லுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாவையே சுபான் பேர் சொல்லி கூப்பிடுது. அப்ப எந்த அளவுக்கு தட்டுழியம் பண்ணுதுன்னு பாத்துப்பீங்க. கீழே டிஸ்க்ளைமர் வேற கொடுத்துருவாங்க, அதாவது ஃப்ளோ can mistakes, நீங்க மன்னிச்சுக்கணும். அதாவது ஃப்ளோ வந்து மிஸ்டேக் பண்ணுவோமா, நாம அதை வந்து சரி பண்ணிக்கணுமா. இவன் மிஸ்டேக் பண்ற நேரமெல்லாம் 20 20 கிரெடிட்டை லெஸ் பண்ணிடுவான். அடுத்து நம்ம புதுசா அந்த வீடியோ சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ எடுக்கும்போது அங்கேயும் ஒரு தப்பு பண்ணும். சரி வர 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 நம்ம எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு காசு தான் வேஸ்டா போகும். ஸோ என்ன பண்றது, இருந்தாலும் சமூகத்தை வேணா ஒரு நியூஸை வந்து நம்ம ஒரு சமூகத்தை நல்ல ஒரு தாட்டை சொல்றதுக்கு இந்த AI வந்து ஒரு சூப்பரா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிறப்ப நம்ம அதை கண்டிப்பா யூஸ் பண்ணணும்ல, யூஸ் பண்ணாம விட்டுறக்கூடாது. ஸோ கைஸ், தயவுசெய்து நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ தயவுசெய்து லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது ஒரு செம்ம காமெடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஸ்கும் ஃப்ளோவும் சேர்ந்து இந்த வீடியோ கிரியேட் பண்ணும்போது பெரிய பெரிய காமெடியெல்லாம் பண்ணுச்சு. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பாக காமிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான காமெடி சந்திக்கிறேன். Until then, take care. Bye bye.